உள்ள என்ன பார்க்கறது சாத்தியமே இல்லை. திரை இட்டு மறைவிலே 5ஓ 8ஓ 6ஓ எழுத்து வார்த்தைகளை வாங்கிக் கொண்டு வருவது தீட்சை அல்ல. எத்தனை பேருக்கு தெரியும்? 5 நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய கட் லைனர் ஃபுல்லா மாறிடுது. ஆன்மீக வாழ்க்கையிலே ஈடுபடுகின்ற, ஆன்மீகத்தை தேடுகின்ற அத்துணை பேருக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. 18ல இருந்து 40 இளைஞராக இருந்தால் தயவு செய்து சொல்வதை கேளுங்கள். என் வாழ்க்கையோட பலமே என்லைட்டன் டிசிப்ளின். ஓம் ஓம் ஓம். அடும்பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். பரம்பொருளின் பரம வெளிப்பாடான பரமசிவ பரம்பொருளாயும் சுப்பிரமணிய பரம்பொருளாயும் எழுந்தருளி உங்கள் அனைவருக்கும் பரமாத்வைதத்தை அருளி ஆசீர்வதிக்கின்றேன். அனைவருக்கும் பரமாத்வைதம் அமைவதாக. பரமாத்வைத பிராப்திரஸ்து. உலகம் முழுவதிலும் இணையத்தின் மூலமாகவும் இதயத்தின் மூலமாகவும் இணைந்திருக்கும் அனைத்து அன்பர்கள், சீடர்கள், பக்தர்கள் அனைவரையும் பரமாத்வைதத்தில் நிலை பெற்றிருப்பீர்களாக என்று ஆசீர்வதித்து வரவேற்கின்றேன். அமரும் பதிகேள் அகம் ஆம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பெரு தானவநாசகனே. மட்டூர்குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேன். தட்டு ஊடு அறவேல் சயிலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே.
கார்மாமிசை காலன்வரில் கலபத் கேர்மாமிசை வந்து எதிர்ப்படு வாய்தார் மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. கூகா என என் கிளைகூடி அழப் போகா வகைமைப் பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு கவித்யாகா சுரலோக சிகாமணியே. ஒவ்வொரு பாடல் அனுபூதி, கந்தர் அனுபூதி பாடலையும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு நாள் சத்சங்கம் நிகழ்த்த வேண்டும். ரொம்ப அழகாங்கய்யா அருணகிரிநாத பெருமான் தன்னுடைய அனுபூதியை, கந்தர் அனுபூதியை, தன்னுடைய குகசாயுஜ்ய நிலையை சாயுஜ்ய நிலையில் இருந்தவாறே உலகத்திற்கு சொல்லியதுதான் இந்த கந்தர் அனுபூதி. சகஜ நிட்டைக்கு, சகஜ சமாதிக்கு வந்து கூட அல்ல, சாயுஜ்யத்திலேயே நிலைத்திருந்து உலகிற்கு சொன்னதுதான் இந்த கந்தர் அனுபூதி. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பாடலும் விரித்து உரைக்க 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 உண்மையில் அவர் உள்ளத்திற்குள் என்ன உள்ளதோ அதை உரைத்தால்தான் இந்த கந்தர் அனுபூதி உங்களுக்குள் மலரும். ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. ஆதாரவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே.
வேதாகம ஞான வினோத மன அதீத அதீதா சுரலோக சிகாமணியே. வேதாகமத்தின் ஞான வினோதன் என்று முருகப்பெருமானை விழிக்கின்றார் அருணகிரிநாத பெருமான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மொத்த கந்தர் அனுபூதியும் கிளி வடிவத்திலே இருந்து அருணகிரிநாத பெருமான் மொழிந்ததாக ஒரு மரபு நம்பிக்கை இருக்கின்றது. அவர் வரலாற்று குறிப்புகளிலே இருக்கின்றது, அது மரபு நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. நான் உண்மையிலேயே ஒரு சில கிளிகள் வளர்த்துட்டு இருந்தோம் கைலாயத்துல. அந்த கிளிகளுக்கு எஜுகேட் பண்ணி பார்த்தோம், இந்த பாடல்களை சொல்ல முடியுதான். உண்மையில் 3 பாடல்களை முழுமையாக அந்த கிளிகளால் சொல்ல முடிந்தது. அந்த வார்த்தைகள் கிளிகளால் மிக தெளிவாக சொல்ல முடிந்தது. அதனால நிச்சயமாக அந்த மரபு நம்பிக்கையில் உண்மை இருக்கின்றது, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த வார்த்தைகளின் தேர்வு அவ்வளவு அருமையான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அதாவது அவருடைய உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்றார். அருணகிரிநாத பெருமானின் உள்ளத்தில் உள்ளது என்ன? கந்தர் அனுபூதி, குக சாயுஜ்ய நிலை. அதை அப்படியே நம்மளுக்குள்ள ரீப்ரொடியூஸ் பண்றார், நம்மளுக்குள்ள அதை மீள் உருவாக்கம் செய்கின்றார். அவர் உள்ளத்துள் உள்ளதை உள்ளபடி உரைக்கின்றேன் கேளுங்கள். அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையை பார்த்தோமானால் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பயர்டு மூமெண்ட்ல டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறார். அதாவது தன்னுடைய கடந்த காலத்தின் சுமைகள் தாங்க முடியாமல் தற்கொலைதான் ஒரே கதி அப்படின்னு அண்ணாமலையார் ஆலயத்தில் இருக்கின்ற